அறிவு கிட்ட மூன்று. Arun smart okay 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 okay. அதான் வேற ஒன்றும் இல்லை. அதான் ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு வந்தேன், போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். மச்சானுக்கு எத்தனை பல்லு வந்து மச்சானுக்கு எத்தனை பல்லு வந்திருக்கா? பட்டு ஈ கட்டுறா. கீழே மூணு இர்றா, மேல ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு பல்லு வந்திருக்கு. பரமேஷ் பரமேஷ் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ இப்பதான்டா வாங்கிட்டு வந்தேன், முடிச்சிடாதடா அத பல்லால கடிச்சு. லைட் போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு. அமைதிக்கிறே நீ, அமைதிக்கிறே நீ. என்ன போடா போடா பையா. ஒன்றாயிருச்சு டைமும். பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் கரெக்டாக. ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிருச்சு. Rhythm reality with Ram, hi Ram, hi. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi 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 Ram, hi. லேட்டாக வந்துட்டேன். லைவ் லைவ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது. சப்ஸ்கிரைப்பா? தேங்க்யூங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் ஃபிஃப்டி லைக் வரலையா? எஸ், வரலை. இது வரைக்கும் ஃபிஃப்டி லைக் வந்ததே இல்லை, அதான் உண்மை. பத்து தலை ராவணன் அக்கா உங்க பிக் ஃபேன் அக்கா. தேங்க்யூங்க, thank you. ரொம்ப அழகாக இருக்கு செல்லம், நன்றி. என்ன சாப்பிட்டேன்னா காலையில் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், சோறு சாப்பிட்டேன். நைட்டு செஞ்ச சப்பாத்தி மிச்சம் இருந்துச்சு, சப்பாத்தி சாப்பிட்டேன். ம் இப்போ சோறு தான் சாப்பிடணும். ம் நான் தூங்கிட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூங்கிட்டீங்க. நேற்று கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னா டயர்ட். ஆமாம் சொன்னீங்கல்ல மலையனூர் போனேன்னு. நீங்களே தேர்ட்டீன் லைக் போட்டிருக்கீங்களா? போட்டவங்களே திருப்பி திருப்பி லைக் போட முடியுமா? எனக்கு தெரியல ராவணன், அதான் கேட்குறேன்.
தேர்ட்டீன் லைக்கு, அதுக்கு மேல போட முடியாது. அத நிப்பாட்டிங்களா? ஓய் சொல்லுங்க ஓய். சரிங்க friends, okay bye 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 bye. சரி ஓகே பாய். ஈவினிங் லைவ் வாங்க, ஏழு மணிக்கு வரேன். Okay bye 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 bye. Okay bye. நான் அப்பவே நினைச்சேன் தம்பி, என்னடா முப்பது இருந்துச்சு சட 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 நாற்பத்தி நாலாண்டு வந்து நின்னுச்சேன்னு நினைச்சேன். உங்க வேலை தானா? ஓகே சரி ஓகே பாய். தம்பி பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவன் இப்பதான் கேக் சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சு சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியா? அவனுக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும். இதோ இந்த ப்ரஷ் தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் சோப்பு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஆ எனக்கு தெரியும் ஒரு லைக் தான் போட முடியும், அதனால தான் நானும் கேட்டேன். இதோ ஓகே பாய். நம்பிட்டேன். சரி வா, பாய் சொல்லு, வா வா. ம் பாய் சொல்லு. டாடா பாய் பாய் பாய்.